வெளிநாடு போனா நம்ம செட்டில் ஆகிரலாம், வெளிநாடுகள்ல வேலை வாய்ப்புகள் அதிகமா இருக்கு, வெளிநாடுகள் போனா நிறைய சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் ஜென்ரலாவே எல்லாருக்கும் நிறைய இருக்கு. ஆனா இப்போ ஒரு வீடியோ சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. கனடால இருந்துட்டு ஒரு பெண் அந்த வீடியோவை ஷேர் பண்றாங்க. கனடால வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கறத பத்தின வீடியோ தான் அது.
गाइस, हमारे जितने भी इंडियन रिश्तेदारों को लगता है ना कि कनाडा में तो बहुत जॉब्स हैं, बहुत पैसे हैं और हम बस उन्हें झूठ बोलते रहते हैं, हम उन्हें नहीं चाहते कि वो अमीर बन जाए, हम खुद अमीर बनना चाहते हैं, बस उनको ये वीडियो दिखा देना।
முன்னாடி எல்லாருக்குமே வந்து வெளிநாடு போய் படிச்சுட்டு வந்திருக்காங்கப்பா, வெளிநாட்டிலேயே அவங்க செட்டில் ஆயிட்டாங்கப்பா அப்படின்னா ஒரு பெரிய ஒரு பெருமிதமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய கடன்களை வாங்கி கூட வெளிநாடுகள்ல போய் செட்டில் ஆகணும், அங்க போய் படிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அதிகம். ஏன்னா அங்க வேலை வாய்ப்புகள் அதிகமா இருக்கும், நிறைய சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் முன்னாடி இருந்துச்சு. ஆனா இப்பவும் அதே ஒரு நிலைமை தான் தொடர்ந்துட்டு வருதா அப்படின்னு கேட்டா ஒரு சில இடங்கள்ல அப்படி கிடையாது. வேலை வாய்ப்புகள் வந்து நிறைய இடங்கள்ல கிடைக்குதா அப்படின்னு கேட்டா இந்த சமயத்துல அது கொஞ்சம் கேள்விக்குறி. அதுவும் கனடால இப்ப எந்த மாதிரியான நிலைமை அப்படிங்கறத அந்த வீடியோவை பார்த்த பிறகு நிறைய பேர் தெரிஞ்சிருக்காங்க.
और ये बहुत ही एक छोटी सी इंटर्न लेवल की जॉब है। ऐसा नहीं कि तुम गूगल या एप्पल में कोई बहुत बड़े इंजीनियर बन रहे हो, बिल्कुल बहुत नॉर्मल सी जॉब है। और उसके लिए लाइन में देखो कितने लोग खड़े हुए हैं।
அதாவது ஒரு பெண் கனடாவில இருந்துட்டு ஒரு வீடியோவை ஷேர் பண்றாங்க. அதுல வேலை வாய்ப்பு முகாம்ல இந்திய மாணவர்கள் உட்பட வெளிநாட்டு மாணவர்கள் நிறைய பேரு வேலைக்காக மிக நீண்ட வரிசையில காத்திருக்கும் வீடியோ தான் அது. இந்த வீடியோவை ஷேர் பண்ணது யாரு அப்படின்னு கேட்டா கனடால வசிக்கக்கூடிய ஒரு பெண். அந்த பெண் வந்து இந்திய பெண் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பெண் என்ன சொல்லி இந்த வீடியோவை ஷேர் பண்ணிருக்காங்க அப்படின்னா, அவங்களோட இன்ஸ்டா பக்கத்துல வெளிநாடுகள்ல வேலை வாய்ப்புகள் கொட்டி கிடக்கு, அதுவும் கனடால நிறைய கொட்டி கிடக்கு அப்படின்னு நினைச்சிட்டு கனடாவுக்கு வேலை தேட வர்றவங்களுக்கான வீடியோ அப்படிங்கறத குறிப்பிட்டு அவங்க வந்து ஷேர் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்ல, அந்த பெண் அந்த வீடியோல என்னெல்லாம் சொல்றாங்க அப்படின்னா, கனடால நிறைய வேலை இருக்கு, நல்லா பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினைக்கும் இந்திய நண்பர்கள் அல்லது உறவினர்களுக்கு இந்த வீடியோவை நீங்க போய் முதல்ல காட்டுங்க அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோல குறிப்பிட்ட சில வேகன்சிக்காக எத்தனை பேர் நிக்கிறாங்கன்னு பாருங்க அப்படிங்கறத குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி அது வந்து ஒரு வேலை வாய்ப்புக்கான முகாமா அப்படின்னு கேட்டா அது ஒரு இன்டர்ன்ஷிப்புக்கான ஒரு முகாமா. அந்த முகாம்ல ஒரு 5-6 பேர் தான் தேவைப்படுறாங்க அப்படின்னாலுமே கூட நீண்ட வரிசைகள்ல ஒரு 100க்கும் மேற்பட்டோர் நிக்கிறாங்க அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. அந்த பெண் காட்டியிருக்கக்கூடிய அந்த வீடியோல பாக்கும்போது ஒரு 100 பேராவது அந்த இடத்துல இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சோ அந்த பெண் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதுதான் கனடாவினுடைய உண்மையான நிலை அப்படிங்கறது குறிப்பிட்டிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே நீங்க ரெடி அப்படின்னா நீங்க கனடாவுக்கு வாங்க, இல்ல அப்படின்னா நீங்க இந்தியாலே இருக்கலாம், அதுவே பெட்டர் ஐடியா அப்படிங்கறது சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு வீடியோவை அவங்க ஒரு கேப்ஷன் கொடுத்து ஷேர் பண்ணிருக்காங்க. வெளிநாட்டு வாழ்க்கை எப்போதுமே ஒரு கனவு கிடையாது அப்படிங்கிறத சொல்லி இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. இது நமக்கு இப்ப எதை உணர்த்துது அப்படின்னா, கனடாவுல அதிகரித்து வரும் வேலையில்லா திண்டாட்டம் மற்றும் வேலை வாய்ப்பு நெருக்கடி எந்த அளவுக்கு மோசமா இருக்கிறது அப்படிங்கிறது தான் அந்த வீடியோ பார்க்கும்போது நமக்கு தெரியுது. இந்த வீடியோவை பார்த்த நிறைய பேர் நிறைய கமெண்ட்ஸ்களை சொல்லிட்டு வராங்க. இந்த மாதிரி யாரும் உண்மையை சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணிற்கு பாராட்டுகளையுமே தெரிவிச்சுட்டு வராங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கனடால இதுதான் உண்மையான நிலைமை, நிறைய பேருக்கு வேலைகள் அங்க கிடைக்கிறது கிடையாது, அடிப்படை வேலைகள் கூட அவ்வளவு சீக்கிரம் அங்க கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கறத ஷேர் பண்ணிட்டு வராங்க. இருந்தாலும் சில பேர் இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சும் தங்களோட கமெண்ட்ஸ்களை சொல்லிட்டு வராங்க. ஆமா, இன்டர்வியூ அப்படின்னா இது கஷ்டமா தான் இருக்கும், ஆனா சரியான திறமை இருந்துச்சுன்னா உங்களுக்கு வேலை கிடைக்கும் தானே அப்படிங்கிற சில கமெண்ட்ஸ்களுமே சொல்லிட்டு வராங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை பார்த்துட்டு ஒரு நாட்டை குறை சொல்லக்கூடாது, திறன்கள் இருந்தா அவங்களுக்கு வேலையும் கிடைக்கும் அப்படிங்கிற சில கமெண்ட்ஸையுமே பார்க்க முடியுது. இந்த வீடியோ ட்ரெண்ட் ஆனங்காட்டி எதனால ட்ரெண்ட் ஆச்சு, நிறைய பேர் என்னெல்லாம் சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்திருக்கோமே தவிர்த்து கனடால வந்து வேலை இல்லா திண்டாட்டம் தான் இருக்கு அப்படிங்கிறத நம்ம யாருமே சொல்லல. பட் இருந்தாலும் அந்த பெண் ஷேர் பண்ண அந்த வீடியோ தான் வந்து இப்போ சோஷியல் மீடியால ட்ரெண்டிங்ல இருக்கு. ஸோ இந்த வீடியோ ட்ரெண்ட் ஆகுது கனடால இருந்து. இந்த வீடியோவை பார்த்துட்டு நிறைய பேர் கனடால நிலைமை இப்படிதான் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சில பேர் இப்படி கிடையாது, ஒரு நாட்டை பத்தி அப்படி சொல்லக்கூடாது அப்படிங்கிறதையுமே சொல்றாங்க. இன்கேஸ் இந்த வீடியோ பாக்குற நீங்க யாராவது கனடால இருக்கீங்க அப்படின்னா அங்க உண்மையான நிலைமை என்ன, அங்க ஒரு வேலை கிடைப்பதில் இவ்வளவு பெரிய சிக்கல் இருக்கிறதா, இத்தனை பேர் அங்க வேலை இல்லாம கனடால வேலை கிடைக்காம தவிச்சிட்டு வராங்களா, உங்களுக்கு தெரிஞ்சது நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம்.